கேக்குறேன்.
ஐயா ஐயா ஐயா, ஒண்ணுதான் குடிக்கணும், இல்ல ஒரு ரெண்டு மூணு குடிக்கலாம். ஒரு கட்டை அப்படியேவா குடிப்பேன்?
எவன்டா ஒரு கட்டு அப்படியே குடிப்பான்.
அது பாயா இல்ல சூளையா? புகையா தாங்கிய. அதனால தான் நீ பீடி மேரிக்கிறியா? உங்களுக்கு அழகே இந்த பணம் கொட்டுறதான்.
இது மீச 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 அழகு.
எம்மா பெரிய மைய பூச்சின்னு வந்துட்ட பத்தியா?
என் மனைவிக்கு,
அரை டப்பாவை காலி பண்ணிட்டு வந்துட்டேன் பாவி டேய்.
என் மனைவிக்கு என்ன அழகு?
அவங்களுக்கு
ஏய் ஏய்
கொண்டை கொண்டாதான் நான் சொன்ன பாவிங்களா?
கொண்டடா கொண்ட.
டேய் டேய், என் மனைவி நான் எதை கேட்ட ஆசைப்பட்டு திருமணம் செய்தேன்.
எதுக்கு
என்னுடைய மனைவி கொண்டைக்காக ஆசைப்பட்டேன் திருமணம் செய்து கொண்டேன். என்னுடைய வீரவல்லி.
அப்ப கொண்டைக்கு தான் ஆசைப்பட்டேன்.
டேய் டேய் டேய், என்னை எதுக்கு திருமணம் செய்த தெரியுமா?
அப்புறம் எதுக்கு
என்னுடைய மீசை அழகை பார்த்தான் என்னை திருமணம் செய்து கொண்டான்.
இந்த மீசியா மூஞ்சில காரி முய்யும். இந்த மீசிய இந்த காலைல பார்க்கலாம் மீச இருக்குதான்.
என்னடா எங்க போறான்?
துணியில இருக்கு, கந்த துணியில
டேய் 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 போடா, என்ன பேச விடுறா.
பேசதான் முடியும்.
வீரவல்லி, இப்படி ஆடி வருகிறோம். தினந்தோறும் செய்வது என்ன தெரிகிறதா? மது அருந்துவது வழக்கம் அல்லவா? நீண்ட நாட்கள் உங்களோடு விட்டது. இதுவரை எனக்கு போத கல்லு சாராயம் பிராந்தி அத்தனை குடிப்போம்.
ஏய், இன்னும் கொஞ்ச நாள், கொஞ்ச நாள் அவசரப்படாத.
எங்கம்மா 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 சரக்கு சரக்கு.
ஐயோ வா வா வா, வாயில வாயில மாலை மாலை போட்டுக்கிற பாவே, மாலை போட்டுக்கிற. போய் வந்த உடனே ரெண்டு பேரும் பாண்டிச்சேரிக்கு போறோம்.
நீ நானா?
ஆமா, நீ போய் எவ்வளோ தூரம் குடிக்கிறியோ குடி. குடிச்சிட்டு பையூர்ல உந்துங்காடு. நாய் ஊ மூஞ்ச நக்கு, உன் மூஞ்ச நாய் நக்கு, ரெண்டு பேரும் நக்கி நடங்க.
நீ
நான் வீட்டுல பட்டுன்னு இருப்பேன்.
சரிப்பா, கொண்டு வந்த மது கொண்டு வாடி. சரக்கு சரக்கு.
கேட்கறது கேளா.
அத்தான். ஆமா, உங்களுடைய மகளை பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆமா வந்துட்டமே.
மறந்தே போயிட்டுமே.
அம்மா, உங்களுக்கு ஒரே மகள், ஒப்பற்ற மகள், பாசமானவள், நேசமானவள் இருக்கிறது அல்லவா?
டேய் டேய் டேய், அருளாட்சி, நாங்கள் அடுத்ததாக அழைத்து வா, மகளை பார்க்க வேண்டும்.
ஆமாங்க. அம்மா அண்ணாச்சி.
மடிக்கு நீதானே கொடத்தை கடிச்சு வணக்கம் வணக்கம் வணக்கம். இனி உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்க்க வந்தற்று என்ற வள்ளுவன் வாக்குக்கிறீங்க. இதுதான் வானவராயன் கோட்டை, வானவராயன் கோட்டை என்று தெரிவிப்பார்கள். இந்த வானவராயன் கோட்டை ஆண்டு வரக்கூடிய வானவராயனுக்கும் வீரவல்லிக்கும் ஒரே மகளாக, ஒப்பற்ற மகளாக என்னுடைய பெயர் தான் அருணாட்சி. அருணாட்சி என்று பெயர் பெற்று எந்த ஒரு குறையுமின்றி சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் அன்தினமும் சென்று தாய் தந்தையை பார்க்க வேண்டும். அப்பா
வா அண்ணாச்சே,
ஏய்,
அண்ணாச்சியா?
அருணாச்சி, அருணாச்சி
அருணாட்சி.
அப்பா.
நாதாரியா நிறைய சேர் உடச்சு ஏறி இருக்கும் பின்னாடி.
பாவி,
ஏன்டா
அதான ஆம்பளை வந்து வாரி போயிருப்பான்.
என் மகன் பாசமா என் மடி மேல உட்கார்றான், நீ எதுக்கு வந்து உட்கார்ந்த?
நாம ஓப்பன்
ஏய்,
அப்பா, என் தந்தைய போல மனம் படைச்சது யாரு? என் தந்தை இல்லாத உலகத்திலே ஏது நான்
என் தந்தைய போல மனப்படைத்தது யாரு யாரு?
எப்படி எப்படி?
வாங்கி கொடுப்பார் பாரு ஒரு பேரு.
அவரு பையில போய் பாரு ஒரு பீரா. ஆனா மூதேவியா அந்த அம்மா என்ன அழகா பாடுது, பீர் வச்சுக்கிறார் ரெண்டு பையில.
சத்தியமா
என் தந்தைய போல மனப்படைத்தது யாரு யாரு? என் தந்தைக்கு தான் ஊருக்குள்ள பேரே பேரு.
நான் ஏன் போன சொன்னேன் நான்.
தந்தைய போல மனம் படைச்சது யாரு யாரு?
சூப்பர் பொண்ணுங்க.
தந்தை இல்லாத உலகத்திலே ஏது
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு
ஒரு நூல் எடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
எங்க தந்தை
மனப்படைத்தது யாரு யாரு? என் தந்தைக்கு தான் ஊருக்குள்ள பேரே பேரு.
மாதிரி மாதிரி மாதிரி. அத வெளியில இருந்தா யாருன்னா ஆள் கூப்பிடுவாங்க.
அந்த லாக்கர்ல போடுறேன்.
செல்ல மகளை பிறந்து நான் செல்வத்தோடி வளர்ந்து
செல்ல மகளா பிறந்து
மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மண்மைய பேரு. தந்தைய போல மனப்படைத்தது யாரு யாரு? ஏன் தந்தைக்குத்தான் ஊருக்குள்ள பேரு பேரு
அப்பா, உங்களுடைய ஒரே மகள், ஒப்பற்ற மகள் இந்த அருணாட்சியை மனதார வாழ்த்துங்கள் அப்பா.
அருணாச்சி, பார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும்
அப்பா
பாருள்ள.
என்னயா நீ?
என்னடா
கார் உள்ளளவோ, பஸ் உள்ளளவோ, லாரி உள்ளளவோ,
என்னடா கார்? அட பாவிய, ஏய் ஏய் ஏய், தூக்கம் இல்லைங்கிறியா?
காரு பஸ் லாரி உள்ளளவு
பார் பாருனா உலகம், கார்னா கடல்.
என்ன சொல்றியா?
அது நீ
கடல் அளவு இந்த உலகம் அழியும் அளவு உன்னுடைய புகழ் நீடோடி வாழணும்னு வாழ்த்துறாரு.
அப்ப சாக மாட்டீங்களா?
ஜாய் ஜாய் ஜாய்
சாவா. அருணாச்சி, பார் உள்ளளவும்.
அப்பா,
வேற பாட்டு பாடு. கார் உள்ளளவும் இந்த பாட்டை பாடிதான் வெளியே வந்துட்டா காலையில 1300 ரூபாய் எட்டு மூடுறேன்.
ஏய், அவர் பாட தேவைடா.
சரி அருணாச்சி, உங்க விரவாக காரணம்
அப்பா,
பாடு பாடு. யாரை ஏமாத்தலாம் பாக்குற? ஊத்த கீச்சிருவான்.
அந்த பாட்டு வேண்டாம், வேற பாட சொல்றேன்.
வேற பாடு.
வேற பாட்டா?
ஆமா வேற பாட்டு.
கண்ணான கண்ணே என் வண்ணம் தாமரை.
இந்த தாமரை கண்ணால கண்ணு, அப்ப மத்தவங்களை கண்ணுல கூட்டா
ஏய்,
மென்டலா நீ?
வேண்டாம்.
மகளை பாசமா வளர்க்கிறான்.
நீ பாட சொல்ற என்ன?
வேற பாட்டு பாட சொல்றேன்.
ஏய், என்னுடைய தந்தை என்னுடைய அழகை வர்ணித்து பாடுகிறார்.
ஆமா நீ அழகுதாம்மா.
அப்ப எங்க அப்பா?
வா, புது வீட்டுக்கு அம்மா, புது வீடு கட்டிய பாயே புதுசு வேலையில எல்லாம் நிற்கும். பாதி வேலை அப்படியே நிற்கும் வீடு. என்கிட்ட வாங்க, பொம்மை எங்களால இருக்குது. ஒரு 5 அடி சவுக்கடி பிடிச்சி வாங்க, ஐயா காலை விரிச்சு சூத்துல சொருவி அப்படியே நிற்க வைங்க.
எங்க அப்பாவியா?
என்ன
வெட்டி வெயில்ல போடா போடா. அப்பா, இருந்தாலும் நந்தவன சோலையில ஆடி பாடி விளையாடி கொண்டிருந்த ஒரே மகள், ஒப்பற்ற மகள் இந்த அருணாட்சி அரண்மனைக்கு அதி சீக்கிரமாக அழைத்த காரணம் என்னப்பா?
உனக்கு மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் செய்து முன்னனுப்பி பின்னர் என்று அழகு பார்க்க வேண்டிய ஆசை எனக்கு.
அப்பா, வாய முருங்கப்பா.
ஆமாமா. என்னம்மா?
இப்பொழுது எனக்கு என்ன வயசாயிடுச்சு? இப்பொழுது எனக்கு திருமணம் அவசியம் தானா? அதனால் எனக்கு திருமணம் வேண்டாப்பா.
ஏங்க என்ன வயசாகுது?
என்ன வயசா?
என்ன வயசாகுது?
என்னடா சின்ன வயசாத?
சின்ன பொண்ணு தானே அது? கல்யாணம் பண்ணி அதான் எனக்கு டென்ஷன் ஆத்துற நீ.
என்னடா
ஏன் இந்த மாதிரி உனக்கு வயசாகி போச்சுன்னா அதுக்கு நான் கிடக்குது?
எனக்கு வயசாட்ட கேட்கல. என்னுடைய மகள் பருவ மகள் அடைந்து விட்டார் அவளுக்கு திருமணம்.
இல்ல இல்ல, உங்க வீட்டுக்காரர் பாதி வார்த்தை வெளியே வந்து பாதி வார்த்தை உள்ளே போயிடுச்சு.
அவர் என்ன சொல்றாரு? டேய் டேய் பருவம் அடைந்து விட்டார்.
அத பீடி புடிச்சா என்ன ஆகும்?
இங்க பாரு, டேய், டேய், என் மக கன்னி பருவம் மங்க பருவம்.
ஆ
உண்மைதான்டா.
அவளுக்கு ஒரு திருமணம் செய்து நாங்க இருவரும் கண்ணால நாங்க பார்க்க வேண்டும்.
ஆ ஆ சரிம்மா. கல்யாணம்
இதுதான் எங்களுடைய ஆசை.
ஆமாண்டா.
உன்னுடைய விருப்பம் என்னம்மா? அண்ணாச்சி, உன்னுடைய விருப்பம்?
அப்பா, எனக்கு இப்ப திருமணம் வேண்டாம். ஆகையால் நம்முடைய நாட்டிலே எவ்வளவு சொத்து இருக்கிறது என்று நாட்டையெல்லாம் சுத்தி பார்த்துவிட்டு எனக்கு எப்பொழுது திருமணம் வேண்டும் என்று இந்த காவல்காரங்கிட்ட உரைக்கிறேன். அவன் வந்து உங்ககிட்ட சொன்னாக்கா அப்பொழுது எனக்கு திருமணம் செய்து
அது கூட உங்ககிட்ட தான் சொல்லுமாமா.
என்கிட்ட சொல்லு பாப்பா, நான் அப்பா செய்வோம்.
என்னது?
வீட்டு வேலைங்க, தோட்டத்து ஆமா,
அதனால் நான் நாட்டையெல்லாம் சுத்தி பார்த்து விட்டு வரப்போகிறப்பா.
வீட்டு வேலை.
அப்படியா?
உண்மைதான்.
பார்த்தமா நம்முடைய மகள் நகர்வலம்.
ஆமா, பின்னாடி நானும் போவேன்.
ஏய்
எதுக்குடா?
பாதுகாப்பு.
டேய்
அட கடவுளே, என்னடா இது பாதுகாப்பு?
கூடாது, திணறக்கூடாது, துணையா இருக்கணும்.
ஆ சரி,
மகளே அண்ணாச்சி, சென்று நகர்வலம் புறப்பட்டு வாவா, புறப்படு, புறப்பட்டு ஓடி வா.
அப்பா, அப்படியா? நீங்க புறப்பட்டு வாங்கப்பா.
நீங்க பணமான சாலைக்கு செல்லுங்கள்.
அம்மா பார்த்து பத்திரமா போயிட்டு வாம்மா.
ஆகட்டும்.
கூட பேசக்கூடாது. இவன் கூட பார்த்து பத்திரமா வா.
சரிம்மா.
இவன் அடங்காத பிடாரி. இவன்
உண்மைதான்.
ஓத்தனி ஓம் சக்தி பத்தினி பராசக்தி.
ஏய், எங்க அம்மா பத்தினி தாண்டா.
ஏய், ஆ மலையனூர் போனாதான் தெரியும் எத்தனை.
ஆமா.
மலையனூர் நீ என்ன வந்தா? நீ எதுக்கு போன?
நான் ஆபீஸ் போத்தான பார்த்தனே, நான் தான் வருவேன்.
ஆமா, நீ அங்கதான் இருப்ப. பாத்தியா? அம்மா பார்த்து பத்திரமா பார்த்து வாம்மா.
ஏண்டா காவல், ஓடி வாடா. ஏய், என்னுடைய தந்தை உரைத்து விட்டு சென்றிருக்கிறார்.
உரைத்த பிரகாரம் நகர்வலம்.
நாட்டையெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வர வேண்டும். ஆனா
பாத்துனா பாத்துனா.
பாட்டு பாடணுமா?
ஏண்டா காவல், இப்படி போகலாமா?
ஏமா, இப்படி வேணாம், இப்படிக்கா போயிடலாம்.
ஏண்டா? ஐயோ, இருட்டா இருக்குடா. இருட்டுனால எனக்கு பயம் வச்சேன்.
அங்கதான் நெல்லு கழனியாகுது.
நெல்லு கழனியா இருக்கா?
அந்த பக்கம் போனா இருக்காது.
ஐயோ, வரப்புல பாம்புலாம் இருக்குண்டா.
நீ பார்க்காத பாம்பா.
ஏய், வாய மூடு. நந்தவனம் போக வேண்டும்.
ஆமா, எப்படி?
எப்படி போகணும் தெரியுமா? நதியோரம் நாணல் ஒன்று நானும்
ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்ல நதியோரோ நாணல் ஒன்று நாளம் கொட்டி நாட்டியம் ஆடுது மெல்ல. ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்ல, ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்ல.
ஆனந்தம் ஆனந்தம் நெஞ்சுள்ள.
என்னதான் தெரியும், வடக்கே உள்ள வடவராய் கோட்டைக்கு செல்ல வேண்டும், வன்னி மரத்தை கொண்டு வர வேண்டும் என்று புறப்பட்டு வந்து பற்றி இன்னும் சிறிது தூரம் சென்றால் வானவராயன் கோட்டை நடைபெறலாம். புறப்படுகிறேன் வானவராயன் கோட்டைக்கு.
நதியோரம்
என்ன வானவராயன் கோட்டையை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் எப்படி சென்றால் வானவராயன் கோட்டை அடைவதற்கு ஒன்றுமே புரியவில்லை. ஓ, அது உயர்ந்து ஒரு கோட்டை விட தெரிகிறது. அதுதான் ஒருவேளை வானவராயன் கோட்டையா? சரி, கோட்டையின் அருகாமையில் செல்லலாம். புறப்படுகிறேன் கோட்டை.
அங்கு தெய்வனையாட்டம்
நதியோரம்.
அந்த கண்ணி
நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல. ஆனந்தம் ஆனந்தம் என்றுள்ளே, ஆனந்தம் ஆனந்தம் என்றுள்ளே.
ஏண்டா வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
ஆ ஆமாமோ, ரொம்ப நேரமா பார்த்து கொண்டே இருப்பாரு.
எனக்காக காத்து கொண்டிருப்பார். ஆகையா புறப்பட்டு ஓடி வர.
ஆமா, 6 மணிக்கு போறோம். எங்க அம்மாவுக்கு ஆட்டோ டோக்கு வந்துடுது பஸ். ஏய், யார் நீ பீரி கூட்டு மாதிரி வந்து மோதுறீங்க?
ஏய்,
பீரிங் குண்டா ஹாய்,
என்ன?
ஆமா, வர்றீங்களே, கண்ணு தெரியுதா கண்ணு தெரியும் உங்களுக்கு?
ஆ,
வருமானு பார்த்து வரல.
யாரு?
நீதான்டா.
நான் பார்த்து வரணுமா?
ஆமா.
ஏன் நீ பார்த்து வர்றது?
ஏய்,
நாங்க தான் பொம்பளைங்க வரோம், ஆம்பளை நீ ஒழுங்கா வர வேண்டியது.
நீங்க பொம்பளைங்க வரீங்களா?
நாங்க தான் பொம்பளைங்களா?
இல்ல இல்ல, ஒரு கூட பார்த்து நீ ஏன் வர?
அட பாவி, நேரம் என் 1.5 லட்சம் வீணா போயிட்டு இருக்கேன்டா பாவி.
எது
1.5 லட்சம்
1.5 லட்சமா?
எப்படியா முண்டை ஓட்டாங்காட்டி வச்சு வந்து 1.5 லட்சம் ரூபாயவா?
பார்த்து வர வேண்டியதான படை வரவே
ஒதுங்கி போத்தாடி ஒதுங்கி மருமே.
ஒரே மரம்.
ஏய், இந்த ஊர்ல இருக்குதா?
எந்த ஊருடா இது?
ஏய் ஆமா, யாரு நம்முடைய நாட்டுக்கு வந்திருக்கான்? டேய் யாரு?
ஏய், யாரா நீ?
டேய் கேளவன் யார், எந்த நாடு?
ஏய்,
ஏய் மோட கெடை கெடைன்னு பேசிக்கிட்டு வந்து நம்ம பட்டார் அடிச்சிருவான்.
யார் நீயா?
யாரு?
ஏய் டேய்,
ஏய், அவனை பார்க்கறது அவனை ஆம்பளை. அது
பாக்குறது தான் ஆம்பளை.
பாக்குறதுக்கு ஆம்பளை.
இல்ல இல்ல, நடிக்கிறே ஆம்பளை தான்.
டேய்
தப்பா சொல்றேன், தப்புனா
ஏய்,
டேய்
ஒரு 1.5 வருஷமா எனக்கே சந்தேகமா தாங்குது.
தவறான பேச்சு.
யாருக்கு?
யாரிடத்தில் எதை பேசணும் தெரிஞ்சு பேசணும்.
ஆ,
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும்.
என் பக்கத்து ஊர்னு ஆள் வச்சு அடிச்சிருவியா?
ஏய், நான் ஏன்டா ஆள் உன்னை அடிக்கிறதுக்கு ஆள் வேற வைக்குமா?
ஓ, ஒரே கப்பல்ல 3 பேர் இருக்கிறீங்க, அடிச்சிடலாம் பாக்குறீங்க. வாங்க, 3 பேர் வாங்க, பாத்துக்கலாம்.
ஏய்
வா வா, பாத்துக்கலாம், வாங்கலாம்.
டேய்
சரி சரி, ஒரு ஆள் பெச்சாங்க தச்சாங்க ரெண்டு போடி. தெரிஞ்ச போச்சு, நம்ம ஆளு நல்லா தூண மாட்டோம்.
ஏய், நீ யாரா?
டேய், நம்முடைய நாட்டுக்கு வந்திருக்கான்.
ஏய் ஏம்மா, நீ காலாட்டு.
அவன் யாருன்னு கேளுறான். டேய் பயப்படுறான்.
ஏம்மா, நீ காலாட்டு.
ஏய், ஒரு பொட்டை சிறுக்கி
போதுமாடா?
ஏய் ஏய்,
கால் மேல காலை போட்டு காலை.
ஏண்டா காவல்?
ஆ ஏம்மா, நீ காலை மட்டுமா ஆட்டுவ?
அம்மா ஒழுங்கா கால ஆடுறனா? ஏய்
ஏய், யாரா நீ? எந்த நாடு?
ஏய் பயப்படுற, பயப்படு, பயப்படுற.
யார் நான்? ஏய், என் அகராதிலே கிடையாது பயப்படுறது.
டேய் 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 ஏய், பொம்பளை கிட்ட போக சொல்றா, ஆம்பளை கிட்ட.
ஏய்
அம்மா, நான் நெஞ்சு வலிக்க.
ஏய்
நல்ல வேலை நெஞ்சில அடிச்சு விட்டான்.
ஏய், நீங்க யாருன்றத சொல்லுங்க, அப்பதான் பயப்படுவாப்ல.
டேய் அவன் யாருன்னு கேளுறான்.
ஏய், பயப்படா.
ஏய், பயமா பயமா?
டேய் பயப்படுற, டேய் டேய் பயப்படுற.
ஆ
என் அகராதிலே கிடையாது பயம்.
டேய் நம்முடைய நாட்டுடைய பெருமை எடுத்து சொல்றான்.
ஏய், அம்மா யார் தெரியுமாடா?
ஏய், நான் யார் தெரியுமா சொல்றேன். டேய்
வானவராயன் கோட்டையை ஆளக்கூடிய,
ஏய் நாதாரியா, அத போய் ஆண்டுங்கிறாங்களா?
மன்னன.
வானவராயன் கோட்டை.
வானவராயன் கோட்டையை ஆளக்கூடிய வானவராயனுடைய ஒரே மகள், ஒப்பற்ற மகள், பாசமானவள், நேசமானவள், அன்புக்குரியவள். அம்மா உன் பேர் என்ன?
ஆடா நாதாரியா,
வெங்காயம்டா.
டேய்
வெங்காயமா?
அது அது அண்ணாச்சிடா,
டேய்,
அண்ணாச்சி பையன் மாதுளம் பழம்
அருணாச்சிடா.
அருணாச்சி.
ஏ
இவ யாரா இருந்தா எனக்கு என்னடா, நான் வந்த வேலையே வேற.
என்ன வேலை?
ஏய்
ஏய், வந்த வேலை எனக்கு தெரியும், வந்த வேலை எனக்கு தெரியும்.
என்ன என்னடா?
கூத்தாடு தானே வந்த?
டேய், வடக்கே வானவராயன் கோட்டையிலே வன்னிய மரம், அந்த வன்னிய மரத்தை எடுத்து செல்வதற்காக வந்திருக்கேன்.
கதையை கேட்டியாடா? டேய்
ஆடா பாய். டேய், குறை கட்டியாடுறா, போயிடுறா, முட்டை வச்சிருவோம் நாங்க சூத்துல.
டேய்
முட்டை வைப்பீங்களா?
பூனைக்கார மந்திரவாதி நாங்க.
ஓ,
ஏய்,
ரத்தம் கக்கி செத்துருவ நீ.
நாங்க நினைச்சா நீ துணியே இல்லாத சுத்துவ, அது மாதிரி ஆளு
எப்ப பார்த்தா நம்ம துணி இல்லாத உள்ள கூட துணி மாத்தணும், பார்த்து மாத்தணும்.
ஏய், அத மாதிரி செய்வாரா?
ஏய்
டேய், அவ்வளவு எளிதில் எங்களுடைய வன்னி மரத்தை எடுத்து செல்ல முடியுமா?
எடுத்து செல்ல முடியும்.
முடியுமா?
ஆமா, ஏன் முடியாது?
ஒரு காலம் முடியாது. எப்படி தெரியுமா?
ஏன்
என்னுடைய என்ன இருக்கிறாரே வானவராயன், எப்பேற்பட்ட காவல் வைத்திருக்கிறார் தெரியுமா?
காவலா இருக்கட்டும்.
ஆமா, கணேஷ் பீடிக்கு சிகரெட்டுக்கு காவல்.
கணேஷ் பிடிக்கும் சிகரெட்டுங்க காவலா?
வெட்டி வெயில்ல போட பாடையை 10 இடத்த ஏத்தி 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 இறக்க
நான் வெயில போனதை காஞ்சிரும். இதனாலதான் எங்க வீட்டுல சொல்லிட்டேன், என்ன பாடையில தூக்காதீங்க, ஒரே ஒரு போன் அடிச்சிருங்க, வண்டிக்காரர் வருவாங்க.
என்னன்னு யாருக்கு?
தங்கறதான்.
ஆமா, யாரு பாடையை தூக்கின்னு சுமந்துன்னு போவாங்க.
4 அடி எடுத்து வைக்க மாட்டாங்க, கீழே போட்டுருவாங்க.
அவன் ஒரு கோட்டை அடிச்சானா அவன் நம்மளை கீழே தள்ளி போடுவான்.
அதனால
அழகான வண்டி, ஒரே ஒரு போன் அடிச்சா 2500 ரூபாய் 3500 ரூபாய் கையில கொடுத்தா பதமா எடுத்துன்னு தள்ளி போடுவான்.
தள்ளி போடுவான்.
அது போதும்.
அதோட இன்னும் நிறைய வேலை இருக்கு.
அதுவும் முடியலன்னா 4 கிலோ கூட்டேரி போட்டுல அச்சரி பக்கத்து சந்தையிலே போய் வாழைக்கரோடு வாங்கி காலில் கட்டி விட்டு போயிடுங்கன்றுவான்.
எல்லாம் எடுத்துட்டு போட சந்தைக்கு போயிட்டாரு.
ஆமா, அது
ஏய், அதை நீ கனவுல கூட நினைக்காத. வீட்டுல நீ செய்யற வேலைக்கு உனக்கு பாடையும் கட்டி தூக்க மாட்டாங்க, வண்டி வச்சு தூக்க மாட்டாங்க. 4 கிலோ கருவாடு எவன்டா துட்டு கொடுத்து வாங்கி உனக்கு சுத்து போவான்.
உன்னை தூக்கணும்னா கிரீன் வண்டி தான் வரணும்.
ஏய், நீ சாவரி அங்கதான் இருப்ப.
ஏய், இரு,
புல்டோசர் அது இல்லையா?
இட்டாச்சிடா.
காலைல கண்டிப்பா வண்டி தள்ளுறதுக்கு ஒரு வண்டி இல்லை, டிராக்டர் வச்சுதான் இழுக்கணும். ஏன்னா பேச்ச மாட்டு போட்டு தொலைங்கடா பாய்ங்களா, தள்ள விடுறானுங்க வண்டி அங்கங்க.
டேய், இருந்தாலும் வன்னி மரம் அவனுக்கு வேண்டுமா?
ஏய் சொல்றதுக்கு
எப்பேற்பட்ட காவல் இருக்கு தெரியுமா?
ஏய், காவலில் யார் இருந்தாலும் சரி, நிச்சயமாக வன்னி மரத்தை எடுக்காம இந்த இடத்தை விட்டு செல்ல முடியாது.
டேய், முதல் வாழப்படியிலேயே வீர ஐயனாரப்பன் காவல் புரிந்து வருகின்றார்.
அதெல்லாம் மீறி போக முடியுமா உன்னால?
நிச்சயமா போக முடியும்.
இரண்டாம் வாயற்படியிலே வீர ஆஞ்சநேயர் இருக்கிறார்.
அவனையும் மீறி செல்ல முடியும் என்னால்.
செல்ல முடியுமா உன்னாலயா?
ஆமா, உண்மையால்.
ஒரு பொழுது முடியாது.
ஏன் முடியாது? வீரப்பொருந்தியவனால்.
ஏய்
நம்முடைய வானவராயன் கோட்டை பிறந்த நாள் முதல் இன்று நாள் வரை என்ன
ஆமா, சைலண்ட் சைலண்ட்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஏண்டா நீ
சும்மா உக்கார மாட்டே, பெட்ஷீட் பூஞ்சி தானே இருக்கிற.
ஏண்டா
குளிர் தான் நெருப்புல உட்காரான்.
நீ உன்னைத்தான்.
என்ன? ஐயோ மாடு சேனைக்கு வந்து பாருங்க.
ஏய், நம்முடைய வானவராயன் கோட்டையிலே பிறந்த நாள் முதல் இன்று நாள் வரை எந்த ஒரு ஆடவரையும் நான் கண்ணெடுத்து பார்த்ததே கிடையாது.
ஆ ஆமா தாத்தா காலை நேரம் வையா, கண்ணு கூசுது.
ஏண்டா
ஏய், அதெல்லாம் என்ன பாத்துக்கிற நீ?
காலை கீழே போடு.
அத பாருடா, அங்க ஒரு குத்து விளக்கு எரியுது.
தாத்தா பொசிஷனை மாத்து. எம்மா நேரம் உக்கார. ஆ
இருந்தாலும் நீதான் அந்த ஆடவரை எனக்கு எப்படியாவது கூட்டி வைக்கணும்.
ஆ ஆ ஆ ஊட்டி கொடுக்கறதுக்கு தான் இப்போ வல்லம் பக்கத்தில் இருக்கிற பொங்கற்பட்டிலேருந்து வண்டி எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
நீ தாண்டா எப்படியாவது
சேர்த்து வைக்கணும்.
விஜயகாந்த்.